Hi guys, very good evening. இன்றைக்கும் நம்ம பார்க்க போகிறது ஒரு ரெஸ்டாரண்ட் வீடியோ தான். இங்கே இருக்கிற ரெஸ்டாரண்ட் ஒன்று ஒன்று ஒரு ஒரு வெரைட்டியாக இருக்கும். இப்போ அதில் ஒரு சூப்பரான ஒரு ரெஸ்டாரண்ட் தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இப்போ ரொம்ப சிம்பிளாக இருக்கும், பட் டேஸ்ட்டும் நல்லா இருக்கும்ல. ஸோ அந்த மாதிரி ஒரு கடை தான் இப்போ நம்ம பார்க்க போகிற கடை. உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக இந்த வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன், பாருங்கள்.
இன்றைக்கி நாங்கள் நடந்து தாங்க அந்த ஷாப்க்கு போக போகிறோம். சைனீஸ் எல்லோரும் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு காரணம் மேக்ஸிமம் அவங்க நடந்து போகிறதுனால தான். ஸோ அவங்களுக்காகன்னு இல்லை, நம்ம பாடியை நம்ம நல்லா பார்த்துக்கணுன்னா கண்டிப்பாக நம்ம நடந்து தான் ஆகணும். ஸோ ஃபுல்லாக நடந்து தான் மேக்ஸிமம் நாங்கள் போவோம். எங்கே போனாலும் எப்போயாவது தான் கார் எடுத்துகிட்டு புக் பண்ணிட்டு போகிறது அந்த மாதிரிலாம். ஸோ வர வழியெல்லாம் என்னென்ன இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன். இந்த ரோடு வேலாம் எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்க்கலாம். மினி மினி ஷாப்ஸ் அங்கே இருக்கும். பட் பட்ஜெட்டில் நம்ம வரவே வராதுங்க, ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஸோ சூப்பரான ஒரு பேக்கரியும் இருக்குது இந்த இடத்துல. நம்ம ஃபாரினர்னால அவ்வளோ பார்த்துட்டு போகிறாங்க, யாருடா அது அப்படின்ற மாதிரி. ஸோ ரோடெல்லாம் ரொம்ப நீட்டாகவே இருக்கும் எப்போயுமே. அங்கங்கே வந்து ட்ரெஸ் ஷாப்ஸ் நிறையா இருக்கும். பட் ரொம்பவே எக்ஸ்பென்சிவாக இருக்குங்க. 3000 கிட்ட தான் எல்லாமே ஸ்டார்ட் ஆகும். ஸோ நமக்கு தேவைன்னா எடுக்கலாம், இல்லைன்னா நம்ம பேசாமல் இருக்கிறதே நல்லதுன்னு நினச்சிட்டு நான் அதிகமாக ட்ரெஸ்ஸில் எல்லாம் காசு போடுறது இல்லைங்க. பாருங்கள், இந்த பாட்டிக்கே 80 வயசு இருக்கும். பட் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக நடந்து போகிறாங்க பாருங்கள். இங்கே ஒரு நல்ல விஷயமே அதுதான். என்ன நடக்குதோ இல்லையோ 6 மணிக்கு சாப்பிட்டு முடிச்சுட்டு அவங்க நடக்க ஆரம்பிச்சிருவாங்க, டான்ஸ் ஆடுவாங்க மூளைக்கு மூளை. ஸோ போகிற வழியில் இந்த மாதிரி மினி ஸ்நாக்ஸ் இருந்துச்சு. சூஜின்னு சொல்லிட்டு இது அழகாக கலர் கலராக ஃபுட்டு வச்சுருந்தாங்க. நல்லா இருந்துச்சு பார்க்கவே. பட் நான் ட்ரை பண்ணலாம் இல்லை. ஸோ நம்ம ஃபைனலி நம்ம கடைக்கு வந்தாச்சு, ராயல்ட்டி. ஸோ இங்கே வெளியிலே வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, எல்லாத்துலேயும் ஒரு கேட்லாக்லாம் உங்களுக்கு கொடுக்க முடியாது. ஸோ அதனால் மெனு கார்டு மாதிரி வெளியிலே வந்து போட்டு வச்சுட்டாங்க. இதெல்லாம் தான் இருக்குது, உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நாங்கள் வந்து ஒரு மினி பைட்டுக்காக தான் போனோம். Because ரொம்ப ஹெவி மீலாக தேவையில்ல, டைம் அதிகமாகிடுச்சு அதனால். பட் இதே கடையில் எல்லாமே இருந்துச்சு. ஸோ கடையோட லுக்கும் ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க. பாட்டிலோட மூடி வச்சுட்டு க்ரியேட் பண்ணியிருக்காங்க, அந்த மாதிரி நல்லாயிருக்கு அந்த ஷேப்பில். இங்கேயும் சோஃபாலாம் போட்டு சூப்பராக ரெடி பண்ணியிருந்தாங்க. இது அவங்களோட டீ அண்ட் ஜூஸ் இதெல்லாம் வேணும்னா நமக்கு இங்கே ரெடி பண்ணி தருவாங்க. ஒரு பார் செட்டப்பில் இருக்க மாதிரி இருந்துச்சு அந்த செட்டப் பார்க்குறதுக்கு. மேலேயும் போகலான்னு நினைக்கிறேன். பட் நாங்கள் எதுவும் அதிகமாக ட்ரை பண்ணல. Because அந்த டைமில் க்ரௌட் இல்லை. Because இவங்களோட டின்னர் டைம் வந்து 6, 6:30க்கெலாம் முடிஞ்சிரும். ஸோ நாங்கள் போனது 8 ஓ கிளாக் ஆகிடுச்சு. ஸோ இதில் பாருங்கள், இதில் எவ்வளோ வெரைட்டி போட்டிருக்காங்கன்னு பாருங்கள். இதை பார்த்தாலே ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், ஓ சைனீஸ் ஃபுட்டெல்லாம் இப்படி தான் இருக்கும் போல் அப்படின்னு சொல்லிட்டு. மேக்ஸிமம் ஃப்ரைடு அண்ட் பார்பிக்யூ தான் இருக்கும்.
அந்த சாசேஜ் அப்படின்றது இவங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அதாவது கறி அந்த மாதிரி நிறைய பேஸ்ட் பண்ணி அதை வந்து அந்த ஷேப்பில் கொண்டு வந்து வச்சுருக்கிறது, அதை தான் சாசேஜ்னு சொல்லிட்டு இவங்க நல்லாவே சாப்பிடுவாங்க. அதை நாங்களும் இப்போ அதை பழகிட்டோம் கொஞ்சம். Because mini byte எங்கேயாவது போகும்போது நமக்கு அது சாப்பிட கொஞ்சம் ஈஸியாகவே இருக்குங்க. ஸோ எவ்வளோ வெரைட்டி இருக்குது. ஃப்ரைட் ரைஸ்லேயே இவ்வளோ வெரைட்டி இருக்குது. கீழே வந்து நூடுல்ஸ்லேயே ஒரு 6-7 இருக்கும். உங்களுக்கு எது வேணும் எந்த பேட்டர்ன்னு சொன்னால் தருவாங்க. ஸோ ஃபைனலி நாங்கள் ஆர்டர் பண்ண ஒன்று ஒன்றா வர ஆரம்பிச்சிச்சு. சிக்கன் நகெட்ஸ் என் பையன் போட்டிருந்தான், ஃப்ரைட் ரைஸு, அதுக்கப்புறம் அவனுக்கு பிடிச்ச அந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ், அதுக்கப்புறம் ஃபிஷ் பால், அப்புறம் கொஞ்சமாக வந்து சாசேஜு. ஸோ மினி பைட் தானே, அதனால் சீக்கிரமாகவே சாப்பிட்டு முடிச்சுட்டு இதுக்கப்புறமும் நாங்கள் ஒரு 1/2 அன் ஹவர் நடந்து தாங்க எங்கள் வீட்டுக்கு போகணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.